இன்றைக்கு தமிழ் சமூகம் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. போர், ஆரிய திராவிட போர், அது அக்கப்போர், ஆரிய tamilar போர் தான். ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் தான் வரலாற்றில் உண்டு, இலக்கிய சான்று உண்டு. இன்று அதே வடவர்கள் இன்று நம்ம மீது போர் தொடுக்கிறார்கள். எப்படி என்றால், நம்மை உழைப்பிலிருந்து வெளியேற்றிவிட்டு அந்த வெற்றிடத்தை அவர்கள் வந்து நிரப்பி தவிர்க்க முடியாதவர்களாக இந்த நிலத்தில் வேரூன்றி கூலிகளாக வந்து முதலாளிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் வெள்ளையன் வர்த்தகம் செய்ய வந்து இந்த நிலப்பரப்பை பிடித்து முன்னூறு ஆண்டுகள் அடிமைப்படுத்தி ஆண்டு இதே நிலைமை இன்று வருகிறது. இமயவரை பரவி இருந்தவன் துணைக்கண்டம் முறை துணைக்கண்டம் வரை பரவி வாழ்ந்த கூட்டம் காலடியில் குறுகியது. தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த கூட்டம் அடையாளம் தெரியாமல் அழிந்ததற்கு காரணம் இப்படித்தான் இப்படித்தான் மொழி சிதைவு, திரிவு, அழிவு, அடையாளங்கள் மறைப்பு, வரலாற்று மறைப்பு, திரிவு, வழிபாட்டிலிருந்து வெளியேற்றம், உழைப்பிலிருந்து வெளியேற்றம், மொழியிலிருந்து வெளியேற்றம், கலை இலக்கியத்திலிருந்து வெளியேற்றம், இப்படி எல்லாம் திட்டமிட்டு செய்யப்படுகிறது இந்திய திராவிட ஆட்சியாளர்களால். இதை தெரிந்தும் கடந்து போகிறார். ஒருவர் கூட கிடையாது, ஒருவர் கூட கிடையாது. நாம் எழுப்புவது, நாம் பேசுவது பாசிசம் அல்ல, இன வெறி அரசியல் அல்ல, இன உரிமை அரசியல், தமிழ் தேசிய இனத்தின் இறையாண்மை அரசியல். நாம் தமிழர்கள் என்று ஒன்றிணைய தொடங்குவது, துடிப்பது, வலிமை பெற துடிப்பது, அதிகாரத்துக்கு வர துடிப்பது என்பது பிற இனத்தை தாக்கி அழிக்க அல்ல, சிறுக சிறுக சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற என் இன மக்களை பாதுகாக்க என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அண்ணன் பழனி பாபா அவர்கள், தமிழர்களே இன உணர்வு கொள்ளாதீர்கள், இன பற்று கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆளமாட்டீர்கள் என்கிறார். இங்கே நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஒன்றை என் உடன் பிறந்தார்களே, தமிழர்களுக்கு திட்டமிட்டு இனப்பற்று மொழிப்பற்று சாகடிக்கப்பட்டு மதப்பற்று சாதிப்பற்று ஊட்டப்பட்டிருக்கிறது. இந்த சாதிப்பற்று மதப்பற்று மேலோங்கியதால் மொழி இனப்பற்று தாழ்ந்து விழுந்து செத்து போனது. தமிழன் என்பவன் யாரோ என்ற எண்ணம் என் இன மக்களுக்கு தோன்ற தொடங்கிவிட்டது. தமிழ் tamilar என்று பேசினாலே இவன் ஐயோ, இவன் ஆகாவரி, இவன் வேற்றுக்கிரகவாசி என்பது போல நம்மளை பார்க்க தொடங்குகிறார்கள். ஆனால் இப்போது இந்தியம் dravidam ரெண்டும் தமிழ் தேசிய பிள்ளைகள், குறிப்பாக பிரபாகரன் பிள்ளைகளுக்கு முன்பு திணறுகிறது. எப்படி எதிர் நின்று போர் செய்வது என்று தெரியாமல் திணறுகிறது.
பிரபாகரனை அவர்களால் வீழ்த்த முடிந்தது காரணம் அவன் கையில் இருந்த கருவி. அவன் மகனை இந்த நிலத்தில் தொட முடியவில்லை, காரணம் அவன் கையிலே இருக்கிற கருத்தியல் புரட்சி அறிவாயுதம் என்கிற கருவி. ஒன்னும் செய்ய முடியல. அவனை பயங்கரவாதி என்று பழி சுமத்தியவர்கள் இந்த மகனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏன்? இது மக்கள் ஜனநாயக புரட்சி, அது ஆயுதமேந்தி கிளர்ச்சி. அந்த நிலத்தில் அது ஜனநாயகம். காரணம், எந்த ஆயுதத்தை வைத்து என் இன மக்களை அழித்து ஒழிக்க துடிக்கிறானோ சிங்களன், அதே ஆயுதத்தை எடுத்துத்தான் என் இன மக்களை பாதுகாக்க முடியும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்ட நிலையில் என் தலைவன் தூக்கியது கருவி அது. வன்முறைக்கு எதிரான அகிம்சை கோழைத்தனம். வன்முறைக்கு எதிரான வன்முறை வன்முறையும் ஒரு அகிம்சை தான். நீங்கள் வெட்ட ஓரும்போது விழுந்து கும்பிடுகிற ஈன கூட்டம் அல்ல இனமான tamilar. நீங்க வெட்ட நினைக்கும் போது வெட்டி முடிக்கிற மான மறவர் கூட்டம் இந்த தமிழ் மக்கள். அதனாலே என் உயிர் தம்பி தங்கைகளே, நாம் செய்கிற அரசியல் எப்போது உன் எதிரி உன்னை கண்டு கொலை நடுங்குகிறானோ அப்போது உன் பாதை சரியாக இருக்கிறான். சொல்றானே பிடல் காஸ்ட்ரோ, நீ போகிற பாதையில் உனக்கு ஒரு இடையூறும் இல்லையா, ஒரு தடையும் இல்லையா, நீ திரும்பி வந்து விடு. ஏன்? அது நீ போக வேண்டிய பாதை இல்லை, யாரோ ஒருவன் போன பாதை. யாரோ ஒருத்தன் போயிருக்காண்டா, அந்த பாதையில போயிட்டு இருக்கா, அது தவறான பாதை, இங்க வாடா. நீ போகிற பாதையில் இடையூறு, தடை, ஏச்சு, பேச்சு, விமர்சனம் எல்லாம் இருக்கிறதா? போய்கொண்டே இருக்கு, மிகச்சரியான பாதையில் போய்கொண்டிருக்கிறாய் என்றான். இப்போது கத்துவான், கதறுவான். bjp எதிர்த்தால் நீ கிறிஸ்தவ கைக்கூலி, இஸ்லாமிய கைக்கூலி. திமுகவை எதிர்த்தால் நீ ஆர் எஸ் எஸ் bjp கைக்கூலி. தம்பி vijay அவர்களை எதிர்த்து நீ கேள்வி கேட்டாலே போதும், திமுக கைக்கூலி. இப்ப நாம் என்ன, எங்களை கைக்கூலி கைக்கூலி என்று பேசிக்கிட்டு இருக்கிற கூலிகளே, உங்களுக்கு கூலி கொடுத்தவன் எவன்? எங்களை பேச சொல்லி உங்களுக்கு கூலி கொடுத்தவன் எவன்? ஏன்னா அந்த பெட்டி வாங்கி வாங்கியே பழக்கப்பட்டவன், கூலி வாங்கி வாங்கியே பழக்கப்பட்டவன், இதையே தான் பேசுவான். நீ எதை சொல்லு கூலி, உன்னை சிறுமைப்படுத்துவான். நீ தமிழ் தேசியம் என்றால் போலி தமிழ் தேசியர்கள். யாரு? கூலி திராவிடர்கள். இந்த கூலி dravidam பேசுகிறது இது ஒரு ஒரு கூட்டம் இருக்குது. அட்ரா, எதை பத்தியும் கவலைப்படாத. தலைவன் எனக்கு சொன்னது, அவர் இப்படி விமர்சிக்கிறார், இவர் இப்படி விமர்சிக்கிறாருன்னு. விமர்சனம் எது வெறும் சொற்கள் தானப்பா, நம்மளை காயப்படுத்தும் கற்கள் இல்லையேன்ட்டார். வைரக்கற்களை விட்டு விட்டு எறிந்தால் எடுப்போம், வெறுங்கற்களை விட்டு இருந்தால் தடுப்போம், அவ்வளவுதான். இதுக்கு போட்டு எதுக்கு அவன் பாட்டு பேசிட்டு போறான். ஹிட்லர் நமக்கு என்ன சொல்றான்? விமர்சனமும் ஒரு வித பாராட்டு தாண்டா, யாரையோ ஒருத்தனை நீ பொறாமப்பட வச்சிருக்கீங்கிறான்.
எவன் உன்னைய பார்த்து அதிகமா விமர்சிக்கிறானோ அவன் தான்டா உன்னை பார்த்து ரொம்ப பயப்படுறான்ட்டு. நம்ம வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான், உலகத்தில் எவராலும் சுமக்க முடியாத பெருங்கனவை நீ சுமர்ந்து நில், அதான்டா உலகத்தில் எல்லாவற்றையும் விட பெரிதுங்கிறான். அப்படின்னு எப்படிப்பட்ட கனவு? பன்னெடுங்காலமாக தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் உரிமை மீட்சி விடுதலை என்கிற புனித கனவை சுமந்து நிற்கிற இது உலகத்தில் எல்லாவற்றையும் விட பெருசு. இந்த அற்ப பதர்கள்லாம் நமக்கு கால் தூசியோ போய அங்கிட்டு போய. இங்க இருக்கிற கூட்டத்துக்கு பல பேருக்கு பொழுது போகவில்லை, நமக்கு பொழுது போதவில்லை. ரெண்டையும் புரிஞ்சுக்கணும். அவன் பொழுது போகாம உட்காந்துட்டு பொறணி வச்சுட்டு இருப்பான். களஞ்சி இதை செஞ்சிருக்க கூடாத, ஏகலைவனுக்கு எதுக்கு தேவையில்லாத பேச்சு. எனக்கு நூறு டைரக்டர் இருக்கான். சீமான் அப்படி பேசிருக்க கூடாது. சீமானுக்கு எதிரி திமுக தானே, எதுக்கு இதை பேசுறாப்புல? சீமான் சிவப்பு சட்டை போட்டிருக்கப்படாது. சீமா ஏன் கருப்பு கலர்ல இது பேண்ட் போட்டிருக்காப்புல? ஆ, அங்க வேட்டி தான் கட்டி போயிருக்கணும். இவன் டேய் போடாங்கிட்டு. இப்ப நமக்கு என்ன பெருமை? ஏதோ பேசி பொழைச்சிட்டு போறான் பாவம். நம்மளை பேசினா தான் அவனுக்கு பத்து காசு பிச்சை போடுறான் நாலு பேரு. அதுல இங்க ஒரு கொடுமை என்ன தெரியுமில? என்னைய பத்தி பேசுறத அவனுக்கு பத்து பேர் கூட பார்க்க மாட்டான். ஆனா பாக்குற ஆள் யாரு? ஏன் தான். சும்மா விடமாட்டேன் சீமானை, இப்படி ஒரு தலைப்பை போட்டுறான். என்னடா சீமானை, யார் அந்த நாயி, இது யாரு, அண்ணனை இதை விட மாட்டேங்கிறான்னு போய் தட்டி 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 பார்த்தோன்னே அவனுக்கு மூணு லட்சம் போய் விழுந்துருது. அந்த நாய் காலையில ஒரு கட்டிங்க போட்டு உட்கார்ந்துகிட்டு, ஏய் சீமானை உன்னை தெரியாதா, நீ ஏன் அந்த விட அப்படி பேசினாய், அந்த இடத்தில் ஏன் இதை பேசுகிறாய், அவன் பேசிட்டு படுத்துக்குவான். மறுபடியும் போத தெரிஞ்சவன ஒரு குவாட்டர் வாங்கி போட்டு மறுபடியும் பேசுவான். இவன் எங்கால அவனுக்கு உட்கார்ந்த இடத்துல காசை போட்டுக்கிட்டு இருக்கான். ஏய், குற்றம் குறை கூறுபவனை புறந்தள்ள கற்றுக்கொள்ளுங்கிற ஆபிரகாம் லிங்கன். ஏய் போடா அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா, அங்கிட்டு போட உட்காரா. என்னைய பேச வேண்டிய தேவை, என்னை எதிர்க்க வேண்டிய தேவை, உன்னை எதிர்க்க வேண்டிய தேவை அவனுக்கு இருக்கு. அவனை எதிர்க்க வேண்டிய தேவை உனக்கு இருக்கா? உன் கடமை என்ன? உன்னை எதிர்ப்பவன், ஏற்பவன், ஆதரிப்பவன், அருவருப்பவன் எல்லாருக்கும் சேர்த்து போராடுகிற பொறுப்பும் கடமையும் உனக்கு இருக்கு. இப்ப ஏன் நீ vijay vijay யார் எதுக்குற? அவனுக்கு முன்னாடி போறவன் நண்பா நண்பி, எனக்கு தம்பி தங்க, அவனுக்கும் சேர்த்து தான் நான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். குறிப்பா சொல்ல போனா என் தம்பி விஜய்க்கும் சேர்த்து தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன சொல்ல வர்றாரு தெரியுமில்ல நமக்கு? அரசியலுங்கிறது இவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்கன்றல. ஒரு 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 தனி விண்ணூர்தியில போறது, ஒரு மூணு கோடிக்கு இதுல கா வேலை ஏறுறது, என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, ஒரு best news reader, costly news reader. ஐந்து ஆண்டுகளில் தண்டவாளம் போடுகிறேன் என்று சொன்னார்களே, போட்டார்களா? ஈழத்தில் மீனவர்களுக்காக குரல் கொடுப்பது நமது உரிமை இல்லையா? அதை போலவே ஈழத்திலே கொல்லப்பட்ட நம்முடைய ஈழ மக்களுக்காக நாம் பேச வேண்டியது நமது கடமை இல்லையா? இந்த செய்தி படிப்பாங்கல்ல தொலைக்காட்சியில, அதை கொஞ்சம் சத்தமா படிக்கிறாப்புல, கூட்டமா நின்று வெளியில படிக்கிறாப்புல, இவ்வளவுதான். ஆன்றோர்களும் சான்றோர்களும் இருந்து அறிவார்ந்த இன மக்கள் அரசியல் செய்த தளத்தில் நடிப்பது மட்டுமே நாடாள போதும் தகுதி வாய்ந்தது என்று சொல்லுகிறதை இந்த தமிழ் சமூக மக்கள் ஏற்கிறார்களாங்கிறதா இங்க இருக்கிற பிரச்சனை. முதல்ல அவருக்கு அவர் துறை சார்ந்ததிலே முழு அறிவு கிடையாது. அவர் துறையிலேயே என்னென்ன சிக்கல் இருக்கு, அதை எப்படி எப்படி தீர்க்கணும்னு தெரியாது. சும்மா இந்த ஊடகம் உட்கார்ந்துகிட்டா எல்லா நோய்க்கும் dravidam சொல்லுவாங்கல்ல, எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து பெரியார். அதே மாதிரி எல்லாத்துக்கும் தம்பி vijay. எனக்கு ஒருத்தன் இந்த ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்கள்ல ஒரு கிழமை ஒரு ஒருத்தன் எழுதிட்டு செத்து போனான். எப்படி அதாவது அவனை என்ன பண்றதுன்னு தெரியும். மிகுதியான் மிக்கவை செய்தாரை, எப்படி சொல்றான் பாருங்க, மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தாம் தம் தகுதியான் வென்று விடல். எப்படி சொல்றான் பாருங்க. இந்த மாதிரி வேலைகளை செய்யறவனை நீ என்ன பண்ணணும்னாடா, உன்னுடைய பொறுமையாலும் பெருந்தன்மையாலும் வென்று காட்ட வேண்டும்ங்கிறான். இப்ப நாங்க என்ன செய்யறோம், அப்படியே பார்த்துருக்கோம். இந்த பாம்பு கீரி சண்டை மாதிரி தான் அது. இப்படி அடிக்கும் பாம்பு அப்படி போகும், இப்படி அடிக்கும் கீரி இப்படி போகும், அப்படி அப்படி தவி அங்கிட்டு உட்காரும். இவர் சோர்ந்து விழுந்தோன்னே சொத்துன்னு அடிச்சு இப்படி போ. புரியுதா உங்களுக்கு? நீங்க நூறு மீட்டரு இருநூறு மீட்ரு, நான் ஐயாயிரம் மீட்டர் ஓட்டான். எங்கிருந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது பத்துல இருந்து ஓடி வந்துகிட்டு இருக்கேன். இப்ப நீங்க லா கடைசி லாஸ்ட் ரவுண்டுன்னு விசில் ஊதுவான் பாருங்க. நீங்க வேணா எழுதி வைங்க என் உடன் பிறந்தார்களே, ஒரு வயலுக்கு இருக்க மாட்டான், உங்க அண்ணன் மட்டும் தான் ஓடிட்டு இருப்பேன். நீங்க வேணா பாருங்களேன். ஏன்னா அவன் எச்சி இழைச்சி நிப்பான், என்ன செய்யறதுன்னு அந்த இடத்துல ஓடுவான். ஒரே ஒரு மகன் பிரபாகரன் மகன் மட்டும் ஓடுவான். அந்த இடத்துல அவன் நிப்பான். நீங்க வேணா பாருங்க, ஒண்ணும் முடியாது. நீங்க பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. நீ எதை பத்தியும் கவலைப்படாம நீ போயிட்டே இருக்கணும். ரெண்டு கோட்பாடு தான் உனக்கு. எல்லாம் பெரியார் இங்கே இரு, பெரிதாரியா பெரியார் தான் படிக்க வச்சார் இங்கே இரு, இல்ல என் தாத்தன் காமராஜ் தான் படிக்க வச்சார் என்னோட வா. சரிதானங்கய்யா? சரிதானே? மும்மொழி கொள்கை எவனோடு போ, இருமொழி கொள்கை அவனோடு போ, மொழி கொள்கை ஒரே மொழி தமிழ் என்னோட வா. சரிதானங்கய்யா? dravidam அங்க நில்லு, தமிழன் என்று இங்க வா. நாங்கள் திராவிடர்கள் என்று எண்ணுகிறவன் எவனும் எனக்கு ஓட்டு போட்டுறாத, உன் ஓட்டு எனக்கு தீட்டு.
இல்லை இல்லை, நாங்கள் தமிழர்கள். பிறப்பிலிருந்து இறப்பு வரை என் அடையாளம் தமிழன். நான் தமிழ் பேரினத்தின் மகன். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட tamilar என்கிற தேசியனத்தின் மகன். tamilar என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவரது மொழியாம், அன்பம் அன்பே அவரது வழியாம் என்று எங்களுடைய தாத்தன் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை பாடியது போல என் தலைவன் வருகிறான். தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, மானமும் வீரமும் அவருக்கு உயிர் என்று உலகிற்கு காட்டிய தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். அறிவை கடன் கொடுத்த இனத்தின் மக்கள் உலகிற்கு. அப்படிப்பட்ட உலகில் முதல் மாந்தன் தமிழன். அவன் பேசிய முதல் மொழி தமிழ். இந்த பெருமை உனக்கு இருக்குமானால் என்னோட நில். இல்லை நீ திராவிடன் என்று நினைக்கிறவன் அவனோடு நில். இந்த கோட்பாடு தான் இங்கே போர், இந்த கோட்பாடு தான் இங்கே சண்டை. திராவிடமும் தமிழ் தேசியம் கண்ணல்ல, dravidam தமிழ் தேசியம் இரு கண்ணல்ல. தமிழ் தேசியத்தின் கொடிய புண் dravidam. இதை கவனிச்சு வச்சுக்கிட்டு நிக்கணும். தமிழர்களுக்கு இவர்களெல்லாம் அடையாளங்கள். இதுவல்ல நம் அரசியல் வரலாறு. முதன் முதலாக என் தாய்மொழியை ஒருவன் குழிந்து ஆ என்று எழுத தொடங்கி அந்த முதல் எழுத்தில் தொடங்கியது என் இனத்தின் அரசியல் வரலாறு. ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தி விட முடியும், அந்த இடத்தில் தொடங்கியது. எல்லா ஒவ்வொரு காலகட்டத்திலும் இனத்தின் அரசியல் இருக்குது. ஆதியில் காடுகளில் இருந்து இடம்பெற தொடங்குகிற போது அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு காலடி தடத்திற்கும் வீரம் தேவைப்பட்டிருக்கிறது என்கிறார் ஐயா அப்துல் அப்துல் கலாம் அவர்கள். அப்போது அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு காலடி தடத்திலும் என் வீரமும் என் அரசியலும் இருக்குது. சும்மா வந்துகிட்டு இங்க வந்து இது இந்த ஐம்பது ஆண்டுக்குள்ள என்னுடைய ஐம்பதனாயிரம் ஆண்டு ஒரு இனத்தினுடைய வரலாற்றை சுருக்குவது என்பது tamilar வரலாறே அவனுக்கு இந்தியர் திராவிடர் வரலாறு தான். இன்னைக்கு கீழடியை tamilar வரலாறு tamilar தொன்மம் என்று சொல்ல எவனுக்கும் நாக்கு வராது. இந்திய நாகரிகம் என்பான், திராவிட நாகரிகம் என்பான். நாம மட்டும் இல்லை என்றால் மூடி இருப்பான். இப்ப நம்ம இருக்கிறனால என்னென்ன அது கொஞ்சம் மெதுவா tamilar நாகரிகம் tamilar பண்பாடு வந்தான் ஒருத்தன் தமிழிலும் ஓதப்படும்னா வச்சு வெளுத்து விட்டுருவேன்ட்டேன். ஏடா ஆப்பிரிக்கா அமெரிக்கால ஆஸ்திரேலியாவில் கேட்டேன் தமிழிலும் ஓதப்படும். டேய் என்னடா என் இறைடா, என் மொழி தமிழில் மோதணும். என்னென்னமா பண்ணி பார்த்தானே, வழியே இல்லாம ஓதிட்டு தான் திரும்பினாங்க. வெறியாயிட்டேன். டேய் முருகா, உனக்காக தான்டா பேசிட்டு உன் பேரன். டேய் நீ உன் வேலோட வா, உன் பேரன் உன் தமிழோட வார, ரெண்டு பேரும் திருச்செந்தூர்ல விளையாடுவோம் நான்ட்டேன். அவன் பயந்துட்டான்.